Hi guys, welcome to my channel. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்கணும்? Maggie versus
versus குப்பி. சாரி, குப்பி இல்ல, கப்பி.
ஓ, குப்பையில இப்பி, குப்பையில கப்பியும் இல்ல, இப்பி
இல்ல, கப்பி.
இப்பி.
சரி, என்னமோ ஒண்ணு அது சாப்பிட்டு பார்த்துடலாம்.
சரி வா, என்னோட டேஸ்ட் அள்ளி தூக்கும்.
என்ன நல்லா சூப்பரா இருக்கும்.
சரி வா, கம்பேரிசன் பண்ணி பார்க்கலாம். என்னோட பதினஞ்சு ரூபா தான்.
என்னால் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், என்னோட பதினஞ்சு ரூபானா,
என்னோட செவன்டி கிராம் தான்.
என்னோட செவன்டி கிராம் தான்.
என்னோட எல்லோ கலர்,
என்னோட ஆரஞ்சு கலர்.
என்னோடது டேஸ்டியா இருக்கும்.
என்னோட டேஸ்டா இருக்கும். சும்மா கட்டி தூக்கும்.
சரி, டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாமா?
ஓகே, டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டு சட்னி ஆயிட்டு இருக்கு ஃப்ரெண்ட்ஸ்.
ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு இப்பியோட மேகியோட எக்ஸ்ட்ரா பாக்கெட் இருக்கு பொடி. அதில் தூடி போட்டு சாப்பிடலாம்.
வடிக்கும் நல்லா நல்லா இருக்குங்க.
மேகி சேஷ் குப்பி கப்பி குப்பி
கப்பி குப்பி நாங்க சாப்பிடலாமா?
பலு ஊப்பியா மழு ஊடுங்க. உனக்கு மழு ஊடி தெரியுமா? மழு ஊடி தெரியுதா? உனக்கு ஆனா உண்டு.
சுட சுட மேகி ஆயிட்டு இருக்கு.
வெறித்தனமா வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். அங்க சாப்பிடலாம்.
சண்டை
சண்டை செய்யலாமா? செய்வோம். பண்ணிடலாமா?
ஸ்னீசிங் பண்ணியாச்சு. ஆவி பருக்க ரெண்டு வந்துருச்சு. இப்போ டேஸ்ட் பண்ணிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லலாம்.
ஓகே,
ஃபர்ஸ்ட் நான் மேகி சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்றேன்.
ஐயோ கண் கொட்டிச்சு.
ஆ, சூப்பரா இருக்கு.
இப்போ நான் சாப்பிட்டு பார்க்க போறேன். நல்லா இருக்கு.
இப்போ நான் இப்பயும் சாப்பிட்டு பார்க்குறேன்.
தந்து கொடு வீடியோ.
இப்பயும் சூப்பரா இருக்கு.
இப்போ நான் மேகி வச்சு சாப்பிட்றேன். சூப்பரா இருக்கு.
எனக்கு எது பிடிச்சிருந்தா இப்பி தான். இப்பயில அந்த இந்த ஸ்னீசிங் கொடுப்போ நல்லா இருந்துச்சு. மேகி நல்லா இல்லை, கொஞ்சம் கொஞ்சமாக வேஸ்ட் ஆகிட்டு இருக்கு. இப்போ இப்பி தான் நல்லா இருக்கு. இப்போக்கு தான் நான் ஃபைவ்க்கு ஃபோர் கொடுக்குறேன். இது மேகிக்கு நான் ஃபைவ்க்கு த்ரீ கொடுக்குறேன்.
யாருக்கும் மேகி தான் கப்பி தான் பிடிச்சிருக்கு.
இந்த வின்னர் வின்னர் கப்பி. So sorry sorry இப்பி.
இந்த வீடியோல வின்னர் இப்பி. மேகி.
ஆமா ஆமா ஃப்ரெண்ட்ஸ், அக்கா தான் தோத்துச்சு. அக்கா தான் தோத்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். மேகி இப்படி தான் கரெக்ட் ஃப்ரெண்ட்ஸ். நான் ஜெயிச்ச ஃப்ரெண்ட்ஸ், அக்கா தோத்துச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்பியில் ஸ்னீஸ்னிங் ஒன்று கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். அது போட்டு சாப்பிட்டு பார்த்தோம் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி மேகியில் கொடுத்தப்போ நல்லாவே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். அதனால இந்த வின்னர் வின்னர் இப்பி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம பாய்.
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய். லைக் பண்ணுங்க. பாய். கப்பா பண்ணுங்க. பாய். டாடா. கப்பா பண்ணுங்க. பாய். கேமடவா கேமடவா.
மேகி குப்பி நான் செய்ய போறேன்.
பின்னாடி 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 வந்து.
குப்பில கப்பி.
டாடா பாய்.